வேற கூட்டணியாக கூட்டணிக்காக அறிவிப்பெல்லாம் விரைவில் சொல்றோம். இல்ல, அதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் முடிவடைந்த பிறகு சொல்றோம்.
கடலூர் மாவட்ட மக்கள் எதிர்பார்ப்பு எப்படி சார் இருக்கு? கடலூர் மாவட்ட மக்களுடைய எதிர்பார்ப்பு எப்படி சார் இருக்கு?
ஏற்கனவே ஆண்ட பழனிசாமி ஆட்சியில நடைபெற்ற முறைகேடு ஊழல்னால மக்கள் கோபப்பட்டு திமுக திருந்தி இருக்குன்னு ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. தேர்தல் வாக்குறுதிங்கிற பெயர்ல மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இந்த முப்பத்தி மூணு மாதங்கள்ல அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு அனைத்து தரப்பு மக்களும் போராடுறாங்க. உங்களுக்கு தெரியும், விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், இன்னைக்கு கூட மாற்றுத்திறனாளிகள் அங்க கோரிக்கைக்காக போராடி அவங்களெல்லாம் காவல்துறை வைத்து எப்படியெல்லாம் கைது செய்யறாங்கன்னு தெரியும். இன்றைக்கு ஒரு ஹிட்லர் ஆட்சி மாதிரி இந்த ஆட்சி நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இதுல திமுக நினைக்குது கூட்டணி பலம் இருக்கு, எதிர்கட்சி எல்லாம் பிரிவு பெற்றிருக்காங்க, பிரிஞ்சு நிற்கிறாங்க, அதனால மக்களை ஏமாற்றி எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடலாம் நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து பாருங்க. ஒரு திமுக வீழ்த்துகின்ற ஒரு கூட்டணி, மக்கள் விரும்புகின்ற ஏற்றுக்கொள்கின்ற கூட்டணி அமையும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வீழ்த்தப்படும். நானும் அவரும் சேர்ந்து தானே அரசியல் ரீதியா வருங்காலத்தில் பயணிப்போம்னு ஏற்கனவே முடிவெடுத்து தானே போறோம்.
சார், வாக்குறுதி கொடுத்ததெல்லாம் எதுவுமே நிறைவேற்றப்படுவதாக மக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த ஆண்டு எப்படி சார் இருக்கும்?
அதான் அதோடைய ரிஃப்ளெக்ஷன் இந்த தேர்தலில் தெரியும். சார் நன்றி நன்றி.